இயேசுவின் 12 சீஷர்கள் இரத்த சாட்சிகளாக மரித்தது போலவே புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள பலரும் பல சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் மத்தியிலும் இயேசுவுக்காக மிகவும் வைராக்கியம் பாராட்டி ஊழியம் செய்து இரத்த சாட்சிகளாக மரித்தார்கள். நாம் பார்க்கவிருப்பது இயேசுவின் சகோதரனாகிய யாக்கோபு பற்றிதான். யார் இவர்? எப்படி மனமாற்றம் அடைந்தார்? இவரது சிறப்பம்சங்கள் என்ன? குணநலன்கள் என்ன? இயேசுவுக்காக என்னவெல்லாம் செய்தார்? என்னென்ன தியாகங்கள் செய்தார்? எப்படி ஊழியம் செய்தார்? எருசலேம் சபையின் பேராயராக இருந்த இவர் செய்த பணிகள் என்ன? புதிய ஏற்பாட்டில் உள்ள யாக்கோபு நிருபத்தை எழுதிய இவர் பொய் சாட்சிகளை கொண்டு குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு தேவாலயத்தின் மேலே இழுத்து செல்லப்பட்டு இயேசுவை மறுதலிக்காததால் கீழே தள்ளிவிடப்பட்டார். அரை உயிராக கிடந்த இவர் மீது கற்களை வீசி ஒரு பெரிய உருளைக்கட்டை வைத்து தலை மீது ஓங்கி அடிக்கப்பட்டு துடிக்க துடிக்க ரத்தம் சிந்தி இயேசுவுக்காக மரித்த யாக்கோபின் வரலாறு பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் Bible Wisdom tamil சேனலை முதன் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். இயேசுவின் சகோதரனாகிய யாக்கோபு இயேசுவின் 12 சீடர்களில் ஒருவர் அல்ல. இவர் கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் அவரை ஏற்றுக்கொண்டதில்லை என்றாலும் பிற்காலத்தில் எருசலேம் சபையின் பேராயராகவும் திருச்சபையின் முக்கிய தீர்மானங்களை எடுக்கக்கூடிய செல்வாக்கு மிக்கவராக திகழ்ந்தார். மத்தேயு 13:55 படி யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்ற இயேசுவின் சகோதரர்களுக்குள் இந்த யாக்கோபே மூத்தவர். இந்த இயேசுவின் சகோதரர்கள் அவரோடு தொடர்பு வைத்திருந்தாலும் அவரை பின்பற்றவில்லை. இயேசு தேவகுமாரன் என்பதை விசுவாசிக்கவில்லை. இயேசுவின் அற்புதங்களை கண்டிருந்தும் அவர் தேவ வல்லமையினால் செய்கின்றார் என்பதை நம்பவில்லை. இயேசுவை பார்த்து, நீர் செய்கிற கிரியைகளை உம்முடைய சீடர்கள் பார்க்கும்படி இவ்விடம் விட்டு யூதேயாவுக்கு போம். பிரபலமாக இருக்க விரும்புகிற எவனும் அந்தரங்கத்திலே ஒன்றையும் செய்ய மாட்டான். நீர் இப்படிப்பட்டவைகளை செய்தால் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தும் என்றார்கள். அவருடைய சகோதரர்கள் அவரை விசுவாசியாதபடியால் இப்படி சொன்னார்கள் என்று யோவான் 7:3-5 பார்க்கின்றோம். இதனால்தான் யூதர்களின் கூடார பண்டிகைக்கு வரும்படி இயேசுவை வற்புறுத்தினார்கள். பிரபலமாக இருக்க விரும்புகிற மாயாஜால வித்தை காட்டுகிறவனைப் போல இயேசுவையும் அவர்கள் நினைத்து விட்டார்கள் என்பதை இயேசு உணர்ந்தார். எனவேதான் உலகம் உங்களை பகைக்க மாட்டாது, அதன் கிரியைகள் பொல்லாதவைகளாக இருக்கின்றது என்று நான் சாட்சி கொடுக்கின்றபடியினாலே அது என்னை பகைக்கின்றது என்று தான் வந்த நோக்கத்தை தெளிவாக யோவான் 7:7 இயேசு எடுத்து கூறினார். ஆனாலும் அவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை.
தாம் வளர்ந்த நாசரேத்தூரிலும் இயேசு புறக்கணிக்கப்படுவதை கண்டபோது, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான் என்றும் கூறினார். இயேசுவுக்கு விரோதமான எண்ணம் அவரின் சகோதரர்களிடையே காணப்படாவிட்டாலும் இயேசு யார், அவர் வந்த நோக்கம் என்ன என்பதை அவர்கள் சற்றும் கூட புரிந்து கொள்ளவில்லை. ஒருவேளை சிறுபிள்ளை பருவம் முதல் சேர்ந்து வாழ்ந்ததினால் ஏற்பட்ட அலட்சியம் இதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா அவர்களுக்கு இயேசுவின் மீது பாசம் இருக்கு, நட்புறவு இருக்கு, அன்பு இருக்கு. ஆனால் அவர்களுக்கு விசுவாசம் இல்லை. இயேசு சிலுவை மரணத்திற்கு தம்மை ஒப்பு கொடுத்த போது அவர்கள் தொடப்பட்டிருக்கலாம். இயேசு உயிர்த்தெழுந்ததைக் கண்டு அவர் மீது விசுவாசம் கொண்டிருக்கலாம். மார்க் 3:31 படி முன்பெல்லாம் இயேசுவை அழைப்பதற்கு அவர் பேசிக் கொண்டிருந்த இடத்திற்கு வராமல் வெளியே நின்று ஆள் அனுப்பிய அவருடைய தாயாரும் சகோதரர்களும் இயேசு பரமேறிய பிறகு சீஷர்களோடு சேர்ந்து மேல் வீட்டில் ஒன்றாக கூடினார்கள். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் என்று அப்போஸ்தலர் 1:14 பார்க்கிறோம் அல்லவா? இப்படி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மற்ற விசுவாசிகளோடு இயேசுவின் சகோதரர்கள் ஐக்கியமாக மாறினார்கள். இந்த யாக்கோபுக்கு மேலும் ஒரு சிறப்பான ஒரு பாக்கியம் கிடைத்தது. அது என்னவென்றால், அப்போஸ்தலனாகிய பவுலை போலவே இந்த யாக்கோபும் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் தரிசனத்தை பெற்றார் என்று 1 கொரிந்தியர் 15:7 பார்க்கின்றோம். யாக்கோபு இப்போது ஒரு வைராக்கியமான விசுவாசியாகிறார். எருசலேம் சபையோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டார். கிறிஸ்துவின் தரிசனத்தை பெற்ற ஒரு சிலரில் இவரும் ஒருவர் என்பதின் காரணமாக இவரின் மதிப்பு அதிகமானது. இந்த யாக்கோபு சிறுவயது முதலே பக்தி நிறைந்த ஒரு யூதனாகவே வளர்க்கப்பட்டிருந்தார். தற்போது சரியான பாதையை கண்டு கொண்ட அவர் மேலும் பக்தி வைராக்கியத்தோடு கிறிஸ்துவை பின்பற்றுவதிலும் சுவிசேஷத்தை அறிவிப்பதிலும் அதிக ஆர்வமாக ஈடுபட்டார். எதிர்ப்புகளை சமாளிப்பதில் ஞானத்தோடு செயல்பட்டு சீஷர்களுக்கே கூட வழிகாட்டியாக திகழ்ந்தார். நீதிமான் யாக்கோபு என்று அழைக்கப்பட்ட இவர் இவரது பரிசுத்தமான வாழ்க்கையையும் பக்தியையும் கண்டு கிறிஸ்தவர்கள் அல்லாத யூதர்கள் கூட இவர் மீது அன்பும் மதிப்பும் வைத்திருந்தார்களாம். யூதர்கள் மெய்யான மேசியாவை அறிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் மீட்படைய வேண்டும் என்கிற அளவற்ற வாஞ்சை இவருக்கு இருந்தது. யூதர்களின் மன்னிப்புக்காகவும் ரட்சிப்புக்காகவும் தொடர்ந்து ஆண்டவரிடம் ஜெபிப்பாராம். புறஜாதி கிறிஸ்தவர்கள் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டுமா என்கிற பிரச்சனை எழுந்தபோது எருசலேம் சபையின் பேராயராக இருந்த யாக்கோபு மிகவும் முக்கியமான முடிவை எடுக்க வேண்டியதிருந்தது. அந்த வேளையில் இவரது பொறுமையும் ஞானமும் தீர ஆலோசித்து முடிவெடுக்கும் திறனும் மிக சிறப்பாக வெளிப்பட்டது.
பேதுரு, பவுல், பர்னபா மூவரின் விவாதங்களையும் அவர்கள் கூறிய செய்திகளையும் முதலில் அமைதியாக கேட்டு தேவ வழிநடத்துதலுக்காக மௌனமாக யாக்கோபு காத்து கொண்டிருந்தார். யூத சம்பிரதாயங்களை முழுமையாக கை கொண்டிருந்த அவர், கிறிஸ்தவர்கள் அல்லாத யூதர்களாலும் மதிக்கப்பட்ட அவர், கர்த்தருடைய வழிநடத்துதலுக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்தார். புறஜாதி கிறிஸ்தவர்கள் யூத சம்பிரதாயங்களை கைக்கொள்ள வேண்டியதில்லை, அது அவசியமில்லை என்று மிக முக்கியமான தீர்மானத்தை அறிவித்தார். அப்போஸ்தலர்களுக்கு இடையே கூட விவாதங்களையும் குளறுபடிகளையும் ஏற்படுத்தி வந்த இந்த ஒரு பிரச்சனை இந்த யாக்கோபினால் நிரந்தரமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலுக்கு இவர் இடம் கொடுத்து காத்திருந்ததே இதற்கு காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த யாக்கோபு கிறிஸ்தவர்களின் தலை சபையாகிய எருசலேம் சபையின் பேராயராக விளங்கினார் என்று வரலாற்று ஆசிரியர் யூசிஃபஸ் உறுதிப்படுத்தியுள்ளார். அப்போஸ்தலர்கள் பிற பகுதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்க சென்றபோது யாக்கோபு அவர்களின் தலைவராகவும் ஆலோசகராகவும் எருசலேமிலேயே தங்கிவிட்டார். யூதர்களின் தலைமை பீடமான எருசலேமில் பிரச்சனைகள், துன்பங்களின் இருப்பிடமாக விளங்கிய எருசலேமிலேயே இருந்திருக்கிறார் என்றால் யாக்கோபு எவ்வளவு திட விசுவாசம் கொண்டவராக இருந்திருக்க வேண்டும். ஸ்தேவானின் இரத்த சாட்சி மரணத்திற்கு பிறகு யூதர்களால் பல துன்பங்கள் ஏற்பட்டு விசுவாசிகள் எங்கும் சிதறடிக்கப்பட்டு போன வேளையிலும் கூட இந்த யாக்கோபு எருசலேமை விட்டு செல்லவில்லை. யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபு ஏரோது ராஜாவினால் பட்டயத்தினாலே கொலை செய்யப்பட்ட பின்பும் கூட இந்த யாக்கோபு எருசலேமை விட்டு வெளியேறவில்லை. அப்போஸ்தலன் பவுல் மனம் திரும்பி 3 ஆண்டுகளுக்கு பிறகு எருசலேமுக்கு சென்றபோது இந்த யாக்கோபுவை சந்தித்தார். பேதுரு சிறைச்சாலையிலிருந்து ஆச்சரியமான விதத்தில் விடுதலை செய்யப்பட்ட போது இந்த செய்தியை யாக்கோபுக்கும் சகோதரருக்கும் அறிவியுங்கள் என்று கூறியதை அப்போஸ்தலர் 12:17 பார்க்கலாம். விருத்த சேதனத்தை பற்றிய எருசலேம் மாநாட்டில் ஞானத்தோடு இறுதி முடிவை அறிவித்தவர் யாக்கோபுதான். அவரே அந்த மாநாட்டின் தலைவராகவும் இருந்தார். அப்போஸ்தலன் பவுல் கடைசியாக எருசலேமுக்கு சென்றபோது யாக்கோபுவை சந்திக்க சென்றார் என்று அப்போஸ்தலர் 21:18 சொல்கின்றது. புதிய ஏற்பாட்டில் யாக்கோபு எழுதிய நிருபம் அவரது அதிகாரத்தையும் செல்வாக்கையும் மேலும் உறுதிப்படுத்துகின்றது. யாக்கோபு எழுதிய நிருபத்தில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மீட்பை பெற்றவர்கள் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டியதன் அவசியத்தையும் அதற்கான வழிமுறைகளையும் அந்த நிருபத்தில் கூறியுள்ளார். வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாகவும் இருங்கள் என்று அறிவுறுத்துகின்றார். தாழ்மை, பரிசுத்தம், நேர்மை, அன்பு இவற்றோடு பொறுமையின் மேன்மையையும் வலியுறுத்துகின்றார். யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாகவும் பேசுகிறதற்கு பொறுமையாகவும் கோபிக்கிறதற்கு தாமதமாகவும் இருக்க கடவர்கள் என்று கூறுகின்றார். எருசலேம் சபையின் விவாதத்தின் போது யாக்கோபு இந்த குணநலன்களை அவரின் செயலின் மூலம் வெளிப்படுத்தியதை நாம் காண முடியும். இந்த யாக்கோபு நிருபத்தின் முக்கிய போதனைகளாக சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. உலகத்துக்கு சிநேகிதனாக இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான். உள்ளான பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். வாசற்படியில் நிற்கும் நியாயாதிபதி அனைத்தையும் அறிவார். கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கின்றது. ஜெபமே முக்கியமானது. பலனளிப்பது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று எடுத்துரைக்கின்றார். நமது அன்றாட வாழ்க்கையில் நம்மை முழுமையாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நடக்க வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து கூறும் யாக்கோபு தனது வாழ்க்கையிலும் அவ்வாறே வாழ்ந்து காட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாக்கோபு யூத மக்களிடையே அன்பும் செல்வாக்கும் பெற்றிருந்தது யூத மதத் தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. கிறிஸ்தவ சபைக்கு யாக்கோபு ஒரு முக்கிய தூணாக விளங்கியதையும் யூத மதத் தலைவர்கள் அறிந்திருந்தார்கள். எனவே அவரை கொலை செய்ய சரியான தருணத்திற்காக காத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் ரோம ஆளுநராக இருந்த ஃபெஸ்டஸ் திடீரென்று மரித்து போனார். அவருக்கு பதிலாக நியமிக்கப்பட்ட ஆல்பினஸ் அந்த நேரத்தில் பதவியேற்கும்படி வந்து சேரவில்லை. இந்த தருணத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி ஆனான் என்கிற யூத பிரதான ஆசாரியன் அவசர அவசரமாக யூத ஆலோசனை சங்கத்தை கூட்டினான். ஆலோசனை சங்கத்தை கூட்டும் அதிகாரம் பெற்றிருந்த இரண்டாம் ஏரோது அகரிப்பா ராஜாவும் அப்போது எருசலேமிலே இல்லாதிருந்தது ஆனானுக்கு வசதியாக போய்விட்டது. யாக்கோபுவை பிடித்து அடித்து ஆலோசனை சங்கத்தாரின் முன்பு இழுத்து வர செய்தான். பொய் சாட்சிகளை கொண்டு இந்த யாக்கோபு நியாயப்பிரமாணத்தை பழிக்கும் பாவத்தை செய்தார் என்று குற்றம் சாட்டினான். யாக்கோபு குற்றவாளி என்று உடனே தீர்ப்பு கூறினான். ஆனால் மரண தண்டனை அளிப்பதற்கு ரோம ஆளுநருக்கே அதிகாரம் இருந்தது. இதனால்தான் இயேசுவும் ரோம பிரதிநிதியாகிய பிலாத்துவிடம் அழைத்து செல்லப்பட்டார். ஆனால் ரோம ஆளுநரோ அந்த நேரத்தில் பொறுப்புக்கு வர காலதாமதமானதால் தானே அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொள்வதாக கூறி பிரதான ஆசாரியன் ஆனான் யாக்கோபுவுக்கு மரண தண்டனை விதித்தான். யாக்கோபுவை அடி அடி என்று அடித்து தேவாலயத்தின் உப்பரிகைக்கு இழுத்து சென்றனர். அங்கிருந்தபடி இயேசுவை மறுதலிக்குமாறும் கீழே கூடியிருந்த விசுவாசிகளையும் பார்த்து இயேசுவை பின்பற்ற வேண்டாம் என்று கூறினால் அவரை விடுதலை செய்து விடுவதாகவும் கூறி ஆசை காட்டினான் பிரதான ஆசாரியன். தனது விசுவாசத்தில் திடமாக இருந்த யாக்கோபு அந்த கடைசி தருணத்தையும் இயேசுவுக்காக பயன்படுத்தி கொண்டார். தேவாலய உப்பரிகையில் இருந்து கொண்டு கிறிஸ்துவுக்கு சாட்சி பகர துவங்கிவிட்டார். அவரது வல்லமையான வார்த்தைகள் கூடியிருந்த யூதர்களின் மனதையும் அசைத்தது. இதை கண்டு கடும் கோபம் கொண்ட சங்கத்தினர் அவரை உடனே கீழே தள்ளினார்கள். அரை உயிராக கீழே கிடந்த அவர் மீது கற்களையும் வீசினார்கள். அப்போது கூட, ஆண்டவரே, இவர்களை மன்னியும் என்று யூதர்களுக்காக யாக்கோபு ஜெபித்தாராம். இதை பொறுக்க முடியாமல் ஒருவன் துணி துவைக்க பயன்படும் ஒரு உருளைக்கட்டை ஒன்றை எடுத்து வந்து யாக்கோபின் தலை மீது ஓங்கி அடித்தான். இரத்தம் வழிந்தோடியது. கிபி 62 கிறிஸ்துவுக்காக தன் ஜீவனை விட்டார் யாக்கோபு.
இப்படி யாக்கோபு கொலை செய்யப்பட்டது அநேக யூதர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆல்பினஸ் ரோம ஆளுநராக பதவியேற்றவுடன் அவரிடம் சென்று முறையிட்டார்கள். பிரதான ஆசாரியன் பதவியிலிருந்து ஆனான் பதவி நீக்கம் செய்யப்பட்டான். வரலாற்று ஆசிரியர் யூசிஃபஸ் இந்த நிகழ்ச்சிகளை விவரமாக எழுதியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹேசீர் என்கிற வசதி படைத்த ஆசாரிய குடும்பத்தினர் யாக்கோபுவின் உடலை எடுத்து ஒலிவமலையின் சரிவில் இருந்த கெத்ரோன் பள்ளத்தாக்கில் பெரிய கல்லறை ஒன்றில் அடக்கம் செய்தார்கள். 4வது நூற்றாண்டில் யாக்கோபுவின் சரீரம் இந்த கல்லறையில் இருந்து எடுக்கப்பட்டு அவரது வீட்டிலேயே அடக்கம் செய்யப்பட்டது. பின்னர் வீடு பாழடைந்த பின்னர் சீயோன் மலை மீது கட்டப்பட்ட புனித யாக்கோபு பேராலயத்திற்கு இவரது சரீரம் கொண்டு செல்லப்பட்டது. 300 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட பெரிய ஆலயம் இது. இந்த ஆலயத்தின் பலிபீடத்தின் அடியில் யாக்கோபுவின் சரீரம் வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் எருசலேம் பழைய சுவற்றின் தென்மேற்கு பகுதியில் அகழ்வாராய்ச்சி செய்தபோது அந்த பகுதியில் வண்ணார்துறை இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பயன்படுத்திய உவர் மண்ணும் அங்கு காணப்பட்டது. சீலோவாம் குளத்திலிருந்து இவர்களுக்கு தேவையான நீர் கொண்டு வரப்பட்டது என்பதை கண்டுபிடித்தார்கள். யாக்கோபுவை கொல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட வண்ணார் தடி இங்கிருந்துதான் கொண்டு வரப்பட்டது என்றும் தெரிகின்றது. தென்மேற்கு சுவற்றின் அருகேதான் யாக்கோபு கொல்லப்பட்டார் என்று உறுதிப்படுத்துகின்றனர். இந்த இயேசுவின் சகோதரனாகிய யாக்கோபு முதலில் இயேசுவின் மீது விசுவாசம் வைக்காவிட்டாலும் இயேசுவின் பரமேறுதலின் பின்பு அவருக்காக வைராக்கியமாக ஜீவித்து ஊழியம் செய்து இரத்த சாட்சியாக மரித்து இன்றும் நம்மால் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றார். இவர் விதைத்த இரத்த விதை இன்றும் பலனளித்துக் கொண்டிருக்கின்றது. இதுவே இயேசுவின் சகோதரனாகிய யாக்கோபுவின் வரலாறு.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.